வாங்க தமிழ் நேயர்களே, தங்கத்தின் விலையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிவிட்டது. கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தங்கத்தின் விலையானது தொடர்ந்து சரிந்து கொண்டே வருகிறது. அதேபோல் ஒவ்வொரு நாளும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகரிக்கும் காரணத்தால் இது வரலாற்றில் ஒரு மோசமான சரிவாக பதிவாகியுள்ளது. இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையானது அவ்வப்போது ஏற்றங்களை சந்தித்தாலும் தங்கத்தின் விலையில் சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகரித்தே காணப்படுகிறது. வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் பத்து பைசாவாக காணப்பட்டது. பத்து பைசா விலை உயர்ந்து நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் இருபது பைசாவாகவும், எட்டு கிராம் ஆயிரத்தி எட்டு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை உயர்வுடன் ஆயிரத்தி ஒன்பது ரூபாய் அறுபது பைசாவாகவும், பத்து கிராம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்றாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை ஏற்றத்துடன் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டாகும். நூறு கிராமின் விலை பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்தாக காணப்பட்டது. பத்து விலையேற்றத்துடன் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபதாகும். ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நூறாக காணப்பட்டது. நூறு விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறாக காணப்படுகிறது. இந்த ஏற்றங்கள் போகவே நமக்கு வெள்ளியின் விலையானது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூறாக காணப்படுகிறது. இதே வேளையில் இருபத்தி நான்கு தங்கத்தின் விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாக காணப்பட்டது. ஆறு ரூபாய் விலை சரிவுடன் பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டாம். எட்டு கிராம் எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாக காணப்பட்டது. நாற்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிவுடன் எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுகிறது. இது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு ரூபாய் சரிவில் காணப்படுகிறது. கடந்த பத்து நாட்களில் பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு அறுபது ரூபாய் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து ஆயிரத்தி நூத்தி எண்பதாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். நூறு கிராம் நமக்கு பத்து லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. அறுநூறு ரூபாய் விலை சரிவுடன் பத்து லட்சத்து பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையில் மேலும் ஏற்றம் என்று பார்த்தால் வரவிருக்கும் வாரத்தில் ஆயிரம் ரூபாயும், சரிவு என்று பார்க்கும் பொழுது மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்பட்டது. ஐந்து ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது. இதே வேளையில் எட்டு கிராமின் விலையானது எழுபத்தி நான்காயிரத்தி இரநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை சரிவுடன் எழுபத்தி நான்காயிரத்து இரநூறாகவும், பத்து கிராமின் விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. ஐம்பது விலை சரிவுடன் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தி எட்டாயிரமாக காணப்பட்டது. ஐநூறு விலை சரிவுடன் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையானது நமக்கு இதுவரை ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் பக்கமாக சரிந்து காணப்படுவது. மேலும் ஏற்றம் என்று பார்த்தால் எட்நூறு தொள்ளாயிரமும், சரிவு என்று பார்த்தால் அதிகபட்சம் நமக்கு மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி இரநூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் இந்த தொடர் சரிவுக்கு முக்கியமான காரணம் நமக்கு அமெரிக்கா மற்ற நாடுகளின் மீது விதித்த வரியாகும். இதனால் மற்ற நாடுகள் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையோ அல்லது வேறு வர்த்தக வழிகளையோ தேடிக்கொண்டு வருகின்றன. இதன் காரணமாக தங்கத்தில் வெகுவாக முதலீடுகள் குறைந்துவிட்டது. முதலீட்டாளர்களும் சரி பல்வேறு நாடுகளும் இப்பொழுது முதலீடு செய்யாத காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து சரிந்து கொண்டே வருகிறது. மீண்டும்.